வணக்கம் மக்களே. பூக்களை பற்றியெல்லாம், பூக்களின் கலரும் அழகும். இது மஞ்சள் கலர் ஜினிகா எப்படி சூப்பராக இருக்குது பற்றியலா. இதில் ரெண்டு மூணு கலரில் எல்லாம் நின்று, ஆனால் அதெல்லாம் விதைகள் எல்லாம் விழுந்து மாறி போயிட்டு தெரியலை எங்கே கிடக்குன்னே, எங்கே எங்கே கொடுத்துருக்காங்கன்னே தெரியலை. ஒன்று ரெண்டு மூணு இதெல்லாம் காஞ்சி நிற்கி பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க மஞ்சள் கலர் பூ. மெக்சிகோ பாருங்க எவ்வளோ சூப்பராக அழகாக பூத்து நிற்கி பார்த்தீங்களா மெக்சிகோன். அடுத்தது இது வந்து வாடாமல்லி. இங்கேயும் வாடாமல்லி பூக்களெல்லாம் சூப்பராக நிறைய பூத்துருக்கு பார்த்துடுங்க. துளசி, இது ஒரு துளசி. ரோஜா பூ ஒரு பூ தான், இது போல் சின்னதாக நிற்கி. நித்திய கல்யாணி, நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லிப்பூ. இது கேசவர்த்தினியும் சுகருக்குள்ள பூவும். இங்கே டெய்ஸி, டெய்ஸி கொத்து கொத்தாக பூக்கள் வந்தாச்சு பற்றியலா பாருங்க, கொத்து கொத்தா பூக்கள். இது சுகருக்குள்ள வெள்ளை பூ, டெய்ஸி, வாடாமல்லி, சுகருக்குள்ள பூ, மஞ்சள் கலர் பூ. பாருங்க தட்டி பட்டர் கப் சூப்பராக இருக்கா? எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பற்றியலா பட்டர் கப்பில். டேபிள் ரோஸு. இங்கே வந்து டெல்லி கனகாம்பரம் எவ்வளோ நிற்க பற்றியல. ஒரு ஒரு மூடு தான் கொண்டு நட்டேன், அதில் நிறைய மூடுகள் வந்து பூக்கள் பூக்க தொடங்கியாச்சு. பாருங்க மல்லிகை, நேற்றை பூ பறிக்க இல்லையா, அதில் உள்ள மல்லிகை பூவெல்லாம் நிறைய மொட்டுக்கள் வருது. Butter cup, table rose, Mexico, Mexico நிறைய பூத்துருக்கு பற்றியலா. சங்கு புஷ்பத்தை பற்றியலா, சீரியல் பல்பு போட்ட மாதிரி நிறைய பூக்கள். அடிப்பொலியான கலர் செம்பருத்தி பற்றியலா சூப்பராக நிற்கி. ரெண்டு செம்பருத்தி மெக்சிகோம். தொட்டால்வாடியிலே நிறைய பூக்கள் பூத்துருக்கு, நல்லா படர்ந்து வளர்ந்து வந்துருக்கு பற்றியலா. சந்தன கலர் செம்பருத்தி, சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டி, சைனீஸ் வெல்வெட்டும் நிறைய வந்துருக்கு. டேபிள் ரோஸு மெக்சிகோமை பாருங்க எவ்வளோ வெள்ளையில் ஒன்று, நீல கலரு பூக்கள்ல பார்த்துடுங்க. இதெல்லாம் எவ்வளோ பூக்கள்னு, ஐயோ பல வண்ணத்துலேயும் பூக்கள். அங்கே வந்து இது நம்ம சாதா கனகாம்பரம் பார்த்தீங்களா.
இப்படி என்னென்ன செடிகளெல்லாம் நட்டிருக்கோமோ எல்லாத்துலேயும் பூக்களும் எல்லாத்துலேயும் பூக்கள் பூத்திருக்கு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்கள் சூப்பரான பல வண்ணங்களில் பூக்கள். என்றைக்கு என்றைக்கும் பார்க்குறது தான் இருந்தாலும் டெய்லி டெய்லி பூக்கள் பூக்கும்போது அதை பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம். வணக்கம்.